வணக்கம். இன்றைய பதிவுல எதை பத்தி பார்க்கறதுன்னா பயாலஜில ரெட் பிளட் செல், ரத்த சிவப்பணுக்கள், அதை பத்தி பார்க்கலாம். மனிதனுடைய உடல்ல ரத்த செல்கள்ல அதிக அளவு காணப்படக்கூடியதுன்னா இந்த ரத்த சிவப்பணுக்கள் தான். இந்த ரத்த சிவப்பணுக்கள் எங்க தான் உருவாகுது? எலும்பு மஜ்ஜையில உருவாகுது. இது எங்க அழிக்கப்படுது? இதனுடைய மொத்தமா அழிக்கிற இடம் மண்ணீரல்ல அழிக்கப்படுது. அதனால இதற்குன்னு ஒரு தனியான ஒரு பெயர் இருக்கு. என்ன பெயர்? இரத்த சிவப்பு செல்களின் சுடுகாடு என்று அழைக்கப்படும். சரி, இதனுடைய வாழ்நாள் தான் எவ்வளவு? நூத்தி இருபது நாட்கள். சரி, இதுக்கு உட்கரு இருக்கா இல்லையா? உட்கரு கிடையாது, செல் நுண் உறுப்புகளும் கிடையாது. அதனால இதனுடைய வடிவம் என்னவாதான் இருக்கும்? இதனுடைய வடிவம் இருபுறம் குழிந்த தட்டு வடிவம் கொண்டதா காணப்படும். சரி, இந்த இரத்த சிவப்பணு எந்த பணிய முக்கியமானதா செய்யுது? நுரையீரலில் இருந்து ஆக்சிஜனை திசுக்களுக்கு கொண்டு செல்வதுதான் இதனுடைய முக்கிய பணி. இது ஒரு வேளை குறைஞ்சிச்சுன்னா, ரத்த சிவப்பணு குறைஞ்சிச்சுன்னா நோய் வருமா? கம்பல்சரி வரும். அந்த நோய் அனிமியா, ரத்த சோகை. நன்றி.